என்னை வாழ வைத்துக் கொண்டிருக்கும் யூடியூப் சேனல் நேயர்களுக்கு நன்றியும் வணக்கமும். கிங் டிவி சேனல் நேயர்களே, இப்போது நாம் பார்க்க போவது மதராசி படத்தின் திரை விமர்சனம். மதராசி படத்தில் சிவகார்த்திகேயன், ருக்மணி வசந்த், பிஜு மேனன், வித்யுத் ஜம்வால், விக்ராந்த், சபீர் கல்லரக்கல், பிரேம்குமார், தலைவாசல் விஜய், வினோதினி மற்றும் பலர் நடித்திருக்கிறார்கள். சுதீப் எல் பவன் ஒளிப்பதிவு செய்திருக்கிறார். கெவின்குமார் மற்றும் திலீப் சுப்பராயன் சண்டை காட்சிகளை அமைத்திருக்கிறார்கள். அனிருத் இசையமைத்திருக்கிறார். கதை, திரைக்கதை, வசனம் எழுதி இயக்கியிருக்கிறார் AR Murugadoss. இந்த படம் சமூக விழிப்புணர்வை ஏற்படுத்துகிற படம். ஒரு ஆக்சிடென்ட்ல தாய், தந்தை, சகோதரியை இழந்தவர் சிவகார்த்திகேயன். இதை நேரில் பார்த்த உடனே அவருக்கு மன அழற்சி நோய் வந்துவிடும். அதாவது மன அழற்சி நோய் என்னென்னா, மனநோயாளி அல்ல, ஆனால் மன அழற்சி. மன அழற்சின்னா ஏதாவது ஒரு சட்டவிரோத செயல்கள் நடந்துடக்கூடாது. அதாவது ஒருத்தனை போட்டு எல்லாரும் அடிச்சுக்கிட்டு இருந்தாங்கன்னா போய் ஊடால பூந்து எல்லாரையும் அடித்து நொறுக்கிடுவார். அதேமாதிரி ஒருத்தனை துப்பாக்கி காட்டி மிரட்டினாங்கன்னா போய் அந்த துப்பாக்கியை பறித்து சண்டை போடுவார். இப்படி ஒரு ஆள் நம்ம ஆள். முதல் சீனில் என்ன ஆகும்னா, அவர் காதல் தோல்வி அடைந்திருப்பார். நம்ம கதாநாயகன் சிவகார்த்திகேயன் 7வது மாடியிலிருந்து நான் குதிக்க போகிறேன் குதிக்க போகிறேன்னு சொல்லிட்டு இருப்பார். அப்போது கீழே இருந்து பத்திரிகைக்காரங்க எல்லாருமே வந்து அதை படம் பிடிக்கிறதுக்கு போவாங்க. குதி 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 குதின்னு சொல்லுவாங்க. அவரும் குதிச்சிருவார். ஆனால் குதிச்சா அவர் காப்பாற்றப்பட்டு விடுவார். காப்பாற்றப்பட்ட பிறகு என்னை எப்படியாவது சாவ வைங்க, நான் சாவணும், என் மாலதி எனக்கு இல்லாமல் போயிட்டா, அதனால சாவணும் அப்படின்னு காதல் தோல்வியில் ஒரு பெணாத்திக்கிட்டு இருப்பார். ஆனால் மனநோயாளி மாதிரி தெரியாது. அதே நேரத்தில் அங்கே வந்து சட்டவிரோத கும்பல், அதாவது துப்பாக்கி மற்றும் ஆயுதங்களை கடத்துகிற கும்பலில் தாக்கப்பட்டிருப்பார் தேசிய பாதுகாப்பு படையை சேர்ந்த பிஜு மேனன். இவர் என்னை எப்படியாவது காப்பாற்றுங்கம்பார் பிஜு மேனன். சிவகார்த்திகேயன் என்னை எப்படியாவது கொன்றுங்கம்பார். பிஜு மேனன் டாக்டரை பார்த்து என்னை எப்படியாவது காப்பாற்றிருங்க, ஏன்னா நாட்டை காப்பாற்றுறதுக்கு நான் உயிரோடு இருக்கணும்னு சொல்லுவார். இவர் என் மாதவி போயிட்டா, என்னை எப்படியாவது கொன்றுங்கன்னு சொல்லுவார். இந்த சூழ்நிலையில் அவன் அந்த என்ஐஏ அதிகாரி, தேசிய பாதுகாப்பு அதிகாரி பிஜு மேனனுக்கு உயர் அதிகாரி வாங்கு வாங்குன்னு வாங்கிட்டு இருப்பார். இந்த பாரு, நம்ம தேசிய பாதுகாப்பு படையில் 10 பேர் செத்து போயிட்டாங்க, அடுத்தாப்போ ஒருத்தன் செத்தான் உன் பதவி காலி அப்படின்னு மிரட்டிடுவார். அதாவது நம்முடைய வீரர்கள் பாதுகாக்கப்பட வேண்டும் அப்படிங்கிறது உயர் அதிகாரியுடைய விருப்பம். அப்போ இவருக்கு ஒரு குயுக்தி மூளை வேலை செய்யும். யார்? பிஜு மேனனுக்கு. இவன் சாவணுங்கிறான், நாம் ஒரு நாட்டை காப்பாற்றுகிற முக்கியமான போருக்கு இவன் அனுப்புவோம், செத்தாலும் பரவாயில்ல, நாட்டு காப்பாற்றப்படணும்னு சொல்லிட்டு ஆயுத கிடங்குக்கு அனுப்புவார்.
இதுதான் கதை. இதுக்கிடையில் கல்யாணி வசந்த காதலிப்பார் சிவகார்த்தி. காதலில் ஜெயித்தாரா, நாடு காப்பாற்றப்பட்டதாங்கிறதான் மீதி கதையினுடைய சாராம்சம். கூலி படத்துக்கும் இந்த படத்துக்கும் என்ன வித்தியாசம்னா, கூலி படத்தில் லாஜிக் இல்லாமலேயே மர்ம முடிச்சுகளை அப்படியே கொண்டு போவார் லோகேஷ் கனகராஜ். இதில் இயக்குனர் ஏஆர் முருகதாஸ் எல்லா திருப்பங்களுக்கும் ஒரு லாஜிக்கோடே கதையை நகர்த்துவார். அது லாஜிக் இல்லாம மேஜிக், இது லாஜிக்கோடு சேர்ந்த நம்மை மனதை கசக்குகிற ஒரு நல்ல படம். கடைசி நிமிஷம் வரைக்கும் படம் த்ரில்லாக போயிட்டுருக்கும். என்ன ஒரு 10-12 சண்டை காட்சிகள். இப்படி திரும்பினா சண்டை, இப்படி திரும்பினா சண்டை, மேலே பார்த்தா சண்டை, கீழே பார்த்தா சண்டை. சண்டைன்னா உங்கள் வீட்டு சண்டை எங்கள் வீட்டு சண்டை இல்லை, எல்லாம் காஸ்ட்லி சண்டைகள். துறைமுகத்தில் சண்டை, அப்புறம் பெரிய பங்களாவில் சண்டை, பங்களாவே வெடிக்கும், அதுலேருந்து தப்பிக்கிற சண்டைகள். அதாவது பட்டனை அமுத்தோன்னே டட்ட டட்ட டட்டன்னு குண்டு பாஞ்சி இறக்குற சீன்கள், இப்படிலாம் நிறைய இருக்குது. அதனால தான் UA கொடுத்துருக்காங்க. இந்த படத்தில் சிவகார்த்திகேயன் தனி ஒருவனில் ரவிமோகன் மிக அற்புதமாக சண்டை காட்சிகளை செய்வார். இதில் இவர் எப்படின்னா தன்னை மறந்து உணர்ச்சி வசப்பட்டு ஆக்ரோஷமாக சண்டை போடுவார். ஆனால் இவருக்கு நம்ம சண்டை தான் போடுறோம்னு தெரியும், ஆனால் தெரியாது. அந்த மாதிரி ஒரு கேரக்டர். இந்த கேரக்டரை வேற எந்த நடிகையும் அவ்வளோ ஈஸியாக செய்ய முடியாது. இப்போது இருக்கிற நடிகர்களில் அஜித் வேணும்னா செய்யலாம். மற்றபடி இந்த படத்தில் சிவகார்த்திகேயன் விஜய் மாதிரியே விக் வச்சிருக்காரு. ஆனால் விஜய்க்கு இந்த கேரக்டர் கொடுத்தா அவரால் செய்ய முடியாது. ஆனால் நூலிலை பிடித்த மாதிரி தொடக்கத்திலிருந்து கடைசி வரைக்கும் நமக்கு வந்து அவர் வந்து ஒரு மன அலர்ச்சி உள்ள நோயாளி மாதிரியே தெரிவார். இயல்பான சிவகார்த்திகேயனை நம்ம படத்தில் பார்க்கவே முடியாது. அதுதான் சிவகார்த்திகேயன் திறமைக்கு கிடைத்த மிகப்பெரிய வெற்றி. எழுதி வைத்துக் கொள்ளுங்கள், ரஜினி, கமல், விஜய்க்கு அடுத்தது சிவகார்த்திகேயன் தான். ஏன்னா மக்களுடைய பல்ஸை பிடிச்சி பார்த்துட்டாரு. மக்கள் எதை ரசிப்பதற்கு சினிமாவுக்கு வருகிறார்கள். 150 ரூபா கொடுக்குறான், அவனை 500 ரூபாய்க்கு சந்தோஷப்படுத்தணும். 100 ரூபா கொடுக்குறான், அவனை 200 ரூபாய்க்கு சந்தோஷப்படுத்தணும். அந்த கோட்பாட்டை அடிப்படையாக வைத்து நடித்திருக்கிறார். பிரமாதம் இருக்குது. எந்த இடமும் சோட போகலை, அதையும் சொல்லிடணும். ஏன்னா ஒரு 10 நிமிஷம் சண்டை காட்சிகளை சுருக்கி இருக்கலாம்ங்கிறதா நம்ம கணக்கு. 2.75 மணி நேரம் படம் ஓடுது. இது 2.5 மணி நேரமாக குறைத்திருக்கலாம் என்பது ஒரு பலவீனத்தின் அடிப்படையிலான ஒரு கருத்துன்னு தான் நான் சொல்லுவேன். அவ்வளோ அழகாக சிவகார்த்திகேயன் பண்ணியிருக்கார். அதாவது அந்த மாலதி காதல் தோல்வியில் ஒரு மனிதன் எந்த அளவுக்கு வருத்தப்படுவாங்கிறத இயல்பாக வெளிப்படுத்தி இருக்கிறாரு சிவகார்த்திகேயன். டேய் மாலதியை ஒன்றும் செஞ்சிடாதீங்கடா, மாலதியை ஒன்றும் செய்யாதீங்கடா, இந்த கதற கட்டம்லாம் நம்மை இதயத்தை கசக்கி புழிகிறாருன்னு தான் சொல்லணும். பிரமாதமாக படுத்திருக்காரு. சண்டை காட்சிகள்லையும் வேற லெவல். ஆரம்பத்திலிருந்து சிவகார்த்திகேயன் இல்லவே இல்லை. இப்போது அதிரடி ஆக்ஷனாக சண்டை காட்சிகளில் நம்மை கவருகிறார். பல இடங்களில் நம்ம அவருடைய அசாத்திய நடிப்பு திறமையின் காரணமாக நம்முடைய மனதில் முழுமையாக ஆக்கிரமித்து விட்டார். சிவகார்த்திகேயன் ஒவ்வொரு படத்துக்கு படம் தன்னுடைய நடிப்பில் மெருகேற்றி கொண்டே இருக்கிறார். எவ்வளவு பாராட்டினாலும் சிவகார்த்திகேயனை தகும். அதாவது துப்பாக்கி படத்தில் துப்பாக்கியை கையில் கொடுத்துட்டு விஜய் சொல்லுவார், இனிமேல் நான் செய்ய வேண்டிய காரியத்தை நீ செய் அப்படின்னு சொல்லிட்டு போவார் இல்லையா? அதே போல் விஜய் இடத்தை கண்டிப்பாக பிடிப்பார் சிவகார்த்திகேயன். ஏன் விஜயே ஓவர்டேக் செய்வார் என்று கூட இந்த படத்தில் நிரூபித்திருக்கிறார் சிவகார்த்திகேயன். அந்த அம்மா அப்பா சாகிற கட்டத்துல எல்லாம் வேற லெவல் சிவகார்த்திகேயன். இதுக்கு மேலே சொல்கிறதுக்கு என்ன இருக்குது? ருக்மிணி வசந்த் கதாநாயகி, ஒரு சைடில் பார்க்குறதுக்கு ஆர்யாவுடைய மனைவி சாயிஷா மாதிரியே இருக்கா. சாயிஷா நல்ல முகத்தோற்றம் உள்ளவர். அவர் இப்போ நடிக்கலை, 2-3 படத்தில் குத்தாட்டம் போட்டோடு சரி. கன்னடத்துலேருந்து வந்திருக்காங்க. கன்னடத்துலேருந்து சரோஜாதேவி, பாரதி ஆகியவர்கள் வந்தார்கள். சரோஜாதேவி கொஞ்சம் கருப்பு, கன்னடத்து கருப்புகளின்னு தான் சொல்லுவாங்க. ஆனால் இந்த பொண்ணு ரொம்ப சிவப்பாக இருக்குது. ஒவ்வொரு பாவனையும் அந்த பாத்திரமாகவே மாறி முகபாவனைகளை வெளிப்படுத்தி இருக்கிறார். ருக்மிணி வசந்த் அடுத்து இன்னொரு திரிஷாவாக கண்டிப்பாக வலம் வருவார், சந்தேகமே இல்லை. காதலிக்கும்போது ஏக்கம், அதுக்கப்புறம் ஏண்டா இப்படி பண்ணுன அப்படின்னு சொல்லும்போது துயரம், மறுபடியும் நம்ம காதலன் இப்படி மாறிட்டானே அப்படிங்கும்போது இன்னொரு பக்க வேதனை. இப்படி ஒவ்வொரு காட்சிகளிலும் நல்ல பாவனைகளை வெளிப்படுத்தி இருக்கிறார் ருக்மணி வசந்த். பிஜு மேனன் இந்த படத்தில் டைட்டிலுக்கு முன்னாடியே ஒரு ஃபைட் சீன் வரும். சேசிங்கு, கார் பறக்கிறது, லாரி உருள்றது, இதிலெல்லாம் சிவகார்த்திகேயன் இருக்க மாட்டார். வித்யு ஜமாலும் டான்சிங் ரோஸ் கும்பலுக்கும் சண்டை. அந்த சண்டையே பெரிய கிளைமாக்ஸ் சண்டை மாதிரி இருக்கும். அதுக்கப்புறம் தான் என்ட்ரியே கொடுப்பார் சிவகார்த்திகேயன். அது ஏஆர் முருகதாஸுடைய ஒரு புத்திசாலித்தனம். எல்லா சண்டை காட்சிகளையும் ஏன் சிவகார்த்திகேயனுக்கே கொடுக்க வேண்டும் என்ற காரணத்தினால் ஒரு படத்தில் விக்ராந்துக்கு ஒரு சில காட்சியில் விக்ராந்த் சண்டை காட்சியில் அட்டியேங்க அப்பா, அவரும் ஒரு பக்கம் தூள் பருத்துவார். பல படங்களில் கதாநாயகன் நடித்தவர் விக்ராந்த்.
இந்த படத்தில் நம்முடைய மனதை முழுமையாக கவர்கிறார் விக்ராந்த். பிஜு மேனனும் விக்ராந்தும் தந்தை மகன். அவர் அந்த தேசிய பாதுகாப்பு கடையில் வேலை செய்வாங்க. அந்த கோஷ்டிக்கும் டான்சிங் ரோஸ் மற்றும் கல்லறக்கல் ரெண்டு பேரும் சேர்ந்துக்கிட்டு அந்த துப்பாக்கி மற்றும் அபாயகரமான கருவிகளை கடத்துவாங்க. அதாவது அவங்களுடைய நோக்கம் என்னென்னா, தமிழ்நாடு மிகவும் அமைதியாக இருக்கிறது, சண்டை சச்சரவுகள் எங்கே ஏற்படுவதே இல்லை, சட்டம் ஒழுங்கு கெடுவதே இல்லை. இந்த சூழ்நிலையில் அமைதியாக இருக்க, அமைதி பூங்காவாக இருக்கிற தமிழ்நாட்டை மாற்றணும். அதாவது எல்லா இளைஞர்கள் கையிலையும் துப்பாக்கி இருக்கணும். அப்போ தானே ஒருத்தர் வந்து சுட்டுவான். இப்போ அமெரிக்காவில் பார்த்தீங்கன்னா பள்ளிக்கூடத்துலேயே பசங்க துப்பாக்கி டுமில் டுமில் சுட்டுறானுங்க. கலாச்சாரம் மாறி போச்சு, ஆயுத கலாச்சாரம் மாறிவிட்டது. காந்தி பிறந்த மண் இப்போது சட்டவிரோதிகள் மண்ணாகிவிட்டது. அப்படி சூழ்நிலை தான் கதையில் வருது. அது என்ன சொல்கிறாங்கன்னா, இந்த மாதிரி பின்னால் வரும், அதை நாம் முன்கூட்டியே முன்னெச்சரிக்கையாக இந்த மாதிரி பழக்க வழக்கங்களை நாம் மாற்றிக்கொள்ள வேண்டும் தான் அந்த கதையை எடுத்திருக்காங்க. அதனால் பசங்களை கூடுமான வரைக்கும் துப்பாக்கிகளெல்லாம் கையில் கொடுத்து விளையாட வைக்காதீங்க. ஏன்னா அவன் மனசு எதிர்மறை மனசாக மாறிவிடும் அப்படிங்கிறது படத்தில் அருமையாக சொல்லியிருக்காங்க. பிஜு மேனன் எப்போவுமே மலையாள நடிகர்கள் மம்முட்டி, மோகன்லால்லாம் அமைதியாக தான் நடிப்பாங்க, ஆக்ரோஷமெல்லாம் காட்டவே மாட்டாங்க. அதாவது அடக்கமான நடிப்பு, அந்த பேர் பெற்றிருக்காரு பிஜு மேனன். நம்ம நாட்டை எப்படியாவது காப்பாற்றணும்ப்பா, அந்த துப்பாக்கி கிடங்கை எப்படியாவது அழிக்கணுங்கிற மோட்டிவோடையே செயல்பட்டு இருப்பார் பிஜு மேனன். விக்ராந்தும் நல்லா நடிச்சிருக்காரு. அதேமாதிரி டான்சிங் ரோஸ், சார்பட்டா பரம்பரையில் ஒருத்தன் வில்லனாக வருவான்ல, அவன் இந்த படத்தில் நடிச்சிருக்கான். வெறி கொண்ட வேங்கையாக இருக்கான். ஒரே உருமல், துப்பாக்கி டுமில் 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 சுட்டு வீழ்த்துறது. எதிரிகளும் பட்டு பயங்கரமாக சண்டை போடுறான். ஒருத்தன் போனால் ஒருத்தன், ஒருத்தன் போனால் ஒருத்தன் வந்துக்கிட்டே இருக்கான். ஏன்னா இந்த சட்டவிரோத கும்பல்களில் நிறைய பேர் தற்கொலை படையில் இருப்பான். செத்தாலும் பரவாயில்ல, நம்ம இந்த விஷயத்தில் ஈடுபடணும் அப்படின்ட்டு அந்த மாதிரி கதை போயிட்டுருக்கு. நிறைய வில்லன்கள், நிறைய சண்டை காட்சிகள். சண்டை காட்சிகளுக்கு நடுவே நல்ல கதையை சொல்கிறாரு ஏஆர் முருகதாஸ். அதான் படத்தினுடைய கதையினுடைய வீரியம். தலைவாசல் விஜய் ஒரு நல்ல டாக்டர். அவர் ஒரு சீனில் அருமையான வசனத்தை சொல்லியிருக்காரு ஏஆர் முருகதாஸ். கதாநாயகி கேட்பா, ஏங்க இதில் வருது அந்த ஒருத்தன் நிற்கான பற்றியில் அப்பாவி மாதிரி, அவன்தான் எதிரியை போட்டு அடி அடின்னு அடித்து நொறுக்கிட்டான், ஒருத்தனை துப்பாக்கியால் சுட போகிறான், அவனுக்கு காபந்து பண்ணுறான் அப்படிங்கிறத சொல்லிட்டு, இவன் லூசுப்பா அப்படின்னு தலைவாசல் விஜய் டாக்டர்கிட்ட சொல்லுவார். அப்போ தலைவாசல் விஜய் அந்த வீடியோவை பார்த்து, இந்த வீடியோவில் எத்தனை பேர் இருக்கானுங்க, ஒரு 300 பேர் இருக்காங்க. இந்த 300 பேர் தான் கிறுக்கன், இவன் ஒருத்தந்தான் மனிதன், நல்லவன் அப்படின்னு சொல்லுவார். அப்போது இதுதான் கதையுடைய சாராம்சம். இப்போ நம்ம நாட்டில் பார்த்தீங்கன்னா திடீர்னு ஒருத்தன் தற்கொலை பண்ண போவான், அதை வீடியோ எடுத்துகிட்டு இருப்பான் ஒருத்தன். வாய்க்காலில் மூழ்கிட்டு இருப்பான், அதை வீடியோ எடுத்துகிட்டு இருப்பான் ஒருத்தன். ஆனால் தண்ணீரில் தத்தளிப்பவர்களையும் சரி, தற்கொலை முயற்சி பண்ணவனையும் சரி, காப்பாற்றுறவங்க வரமாட்டான். ஆக நாமெல்லாம் முட்டாளாக இருக்கோம். யாரோ ஒரு கொஞ்சம் மனம் பேதலிச்சவன் வந்து இறங்கி தன்னுடைய உயிரை பொருட்படுத்தாமல் காப்பாற்றுறான். இதுதான் கதை. நாம் எல்லாரும் லூசுடா, ஆனால் அவன் லூசுக்கு தான் நல்லவன் அப்படின்னு இந்த படத்தில் சொல்லியிருக்காங்க. அந்த கருத்தும் மிகவும் நன்றாக இருக்கிறது. அதேமாதிரி சில இடங்களில் வசனங்கள் அட்டகாசமாக பண்ணியிருக்காரு ஏஆர் முருகதாஸ். சண்டை காட்சிகளுக்கு நடுவே இந்த மாதிரி வசனங்கள் போகும்போது அதுவும் மெய்சிலிருக்க வைக்கிறது. ஏஆர் முருகதாஸ் ரமணா படத்தில் கொடிகட்டி பறப்பார். கேப்டன் படத்தில் வெற்றி படங்கள் அது ஒரு வெற்றி படம் ரமணா. அந்த ரமணா கருத்தை அப்படியே மாற்றி சொல்லியிருக்காரு ஏஆர் முருகதாஸ். அவருக்கும் இது வாழ்வா சாவா என்கிற படம் இது. இந்த படம் ஜெயிச்சா தான் ஏஆர் முருகதாஸ் நிற்க முடியும். ஸோ அவரும் கடுமையாக உழைத்து ஹோம்ஒர்க் செய்து சிந்திச்சு மூளையை கசக்கி கதை எழுதியிருக்காரு. மிக அருமையாக விறுவிறுப்பாகவும் பரபரப்பாகவும் எதிர்பாராத முடிச்சுகளை கொண்டு படம் நகர்கிறது கடைசி காட்சி வரைக்கும். இந்த படத்தில் பாராட்டப்பட வேண்டிய முக்கியமான ஆட்கள், படத்தினுடைய முதுகெலும்பு போன்றவர்கள் யாருன்னா Dhilip Subbarayan stunt master, Kavin Vikram. ரெண்டு பேரும் ரொம்ப அசாத்தியமாக உழைச்சிருக்காங்க. அதாவது கரணம் தப்பினால் மரணம்ங்கிறது சண்டை காட்சி அட்டகாசமாக பண்ணியிருக்காங்க. சண்டை காட்சி அதில் எந்தவித மாறுபட்ட கருத்தும் இல்லை. அதுவும் திலீப் சுப்ராயன் அமைத்திருக்கிற சண்டை காட்சிகள் எல்லாம் வேறு லெவல். நாம் ஹாலிவுட்டில் என்னமா படம் எடுத்திருக்காங்க ஐயா, ப்ரூஸ்லீயில் என்னமா சண்டை போடுறாங்க ஐயா அப்படின்லாம் சொல்லுவோம்ல, இப்போ அதெல்லாம் ஓரம் கட்டிட்டாங்க. அந்த அளவுக்கு நம்முடைய சண்டை பயிற்சியாளர்கள் அட்டகாசமாக ஒர்க் அவுட் பண்ணி நம்மை மெய்சிலிக்க வைத்திருக்கிறார்கள். ஒரு ஹாலிவுட் படம் பார்ப்பது போல இருக்கிறது சண்டை காட்சி இயக்குநர்கள் திலீப் சுப்ராயன் உழைப்பின் காரணமாக. அதேமாதிரி அனிருத்து கூலி படத்தில் கூட அவர் சரியாக மியூசிக் போடல, நானே சொல்லியிருந்தேன். ஆனால் இந்த படத்தில் 2 மெலோடி சாங், ஒரு குத்து சாங், வேறு லெவல். மீண்டும் அனிருத்து ஒரு வேகமாக உழைத்திருக்கிறார். அது மட்டும் இல்லை, பின்னணி இசையில் இந்த படம் வேறு லெவல். இங்கிலீஷ் படம் மாதிரி பின்னணி இசை போட்டிருக்காரு. ஆனால் டபுள் பார்ட் பாசிட்டிவ் பார்த்தா அவ்வளவு உணர்ச்சியாக இருக்குது. இந்த அனிருத்தோ பேக்ரவுண்ட் மியூசிக்கோடு பார்க்கும்போது சண்டை காட்சிகள் வேறு லெவலில் இருக்குது. இசையமைத்த அனிருத்து பாராட்டுக்குரியவர். ஏன்னா சிவகார்த்திகேயன் படம்னு சொன்னாலே அவர் வேறு லெவலில் சிந்திச்சு நம்மளை மெய்மறக்க வைத்து விடுகிறார் அனிருத். அனிருத்துக்கும் நமது பாராட்டு. ஏஆர் முருகதாஸ் மீண்டும் வெற்றி இயக்குனர் வரிசையில் இடம்பெற்று விட்டார். ஏஆர் முருகதாஸுக்கு இனிமேல் நிறைய படங்கள் வரும், இன்க்ளூடிங் ஹிந்தி ஃபிலிம்ஸ். ஏற்கனவே அவர் சொல்லியிருந்தார், இந்த படத்தை ஷாருக் கானுக்கு தான் நான் சொல்லி ஓகே பண்ணி வச்சுருந்தேன், கொஞ்சம் காலதாமதமானதுனால நான் சிவகார்த்திகேயன் சொல்லி அவர் அது ஓகே பண்ணிட்டார், கொஞ்சம் லேசாக மாடிஃபை பண்ணி படத்தை கொடுத்துருக்கேன்னார். அட்டகாசமான படம். சிவகார்த்திகேயனுக்கு ஒரு நல்ல கேரக்டர், புது கதாநாயகி ருக்குமணி வசந்த கன்னடத்துலேருந்து கூட்டு வந்திருக்காரு ஏஆர் முருகதாஸ். அவர் சொன்னார், இந்த படத்தில் கதாநாயகி அடிக்கிறதுக்கு ரெண்டு கதாநாயகி பிரபல கதாநாயகிகள்கிட்ட கால்ஷீட் கேட்டோம், அவங்க அட்ஜஸ்ட் பண்ணுறேன் அட்ஜஸ்ட் பண்ணுறேன்னு சொல்லி நாட்களை கடத்திட்டு இருந்தாங்க. அப்போ தற்செயலாக ஒரு படம் கன்னட படம் பார்த்தேன், அதில் ருக்குமணி வசந்த் என்னுடைய கனவு நாயகி ஆகிட்டார். இதாயா நம்ம படத்தில் கதாநாயகி, குடிச்சு வாயா சொல்லி வேஷம் கொடுத்துருக்காரு. ருக்மணி வசந்த் இனிமேல் நிறைய தமிழ் படங்கள் தெலுங்கு படங்களில் பார்க்கலாம். ஏன் ஹிந்தி படத்துக்கு கூட ருக்மணி வசந்த் போகலாம். அதுக்கு காரணம் ஏஆர் முருகதாஸ். மதராசி, மதராசப்பட்டணம் எந்த அளவுக்கு நம்ம மனசை கவர்ந்ததோ அதை விட அதிகமாக இந்த மதராசி படம் கவரும். குழந்தைகள் முதல் பெரியவர்கள் வரை கண்டிப்பாக பார்த்து மகிழ்ச்சியோடு திரும்புகிற அட்டகாசமான பொழுதுபோக்கு படம் மதராசி. தியேட்டரில் போய் பாருங்கள். பார்த்த பிறகு இந்த கருத்து சரிதானா என்பதை கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். மீண்டும் சந்திப்போம். வாழ்க வளமுடன்.
அறுவை சிகிச்சையில் கத்தி என்பது வரலாறு, ரோபோட்டிக் சர்ஜரி என்பது இன்றைய கூறு. தங்கம் புற்றுநோய் சிகிச்சை மையம், நாமக்கல் மற்றும் கான்பூர்.